ஒவ்வொரு முறையும் பாராளுமன்ற அமர்வுகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் ஆளும் கட்சியினுடைய கூட்டம் நடைபெறுவது என்பது ஒரு வழக்கமான விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரமும் பாராளுமன்ற அமர்வுகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் ஆளும் கட்சியினுடைய கூட்டம் கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய தலைமையிலே இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற ஆளும் கட்சி கூட்டத்தின் போது முதலில் பேசியவர்தான் நிதி ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற ரஞ்சித் சியம்பலாபிட்டிய. இவர் எழும்பி பேசுகின்ற போது பராட்டை சட்டம் தொடர்பாக இனி யாருமே டிசம்பர் வரைக்கும் பேச மாட்டார்கள் என்று சொல்லியிருந்தார். இதை கேட்ட சஞ்சீவ எதிரிமன்ன, இப்படி சொல்வதால் எதுவும் நடக்காது, இப்போது சிறிய சிறிய வியாபாரம் செய்பவர்கள் கூட அவர்களுடைய பெயர்கள் கூட கிரிப்புக்கு சென்றிருக்கிறது, எனவே இது தொடர்பில் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அவர்களிடம். சஞ்சீவ எதிரிமன்னவருடைய இந்த கதைக்கு மஹிந்தானந்த அலுத்கமயவும் ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இதன் போது இந்த கூட்டத்தில் இருந்த மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, கிரிப்பில் விழுவதால் அவர்களுக்கு மீண்டும் லோன் எடுக்க முடியாது என்று எந்த இடத்திலும் இல்லை, அவர்களால் லோன் எடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்கருடைய இந்த கதையை கேட்ட நளின் பெர்னாண்டோ, நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள், ஆனால் கிரிப்பில் பேர் இருந்தவர்கள் மீண்டும் லோன் எடுக்க முடியாத நிலைதான் அங்கு இருக்கிறது என்று நளின் பெர்னாண்டோ நந்தலால் வீரசிங்கவிடம் சொல்லி இருக்கிறார். நளின் பெர்னாண்டோவினுடைய இந்த கதைக்கும் மஹிந்தானந்த அலுத்கமகே தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார் அந்த இடத்தில். இதையெல்லாம் அந்த இடத்தில் கேட்டுக்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இப்போது இதை எங்களால் தனியாக செய்ய முடியாது, அதனால் தான் நான் இது தொடர்பில் மத்திய வங்கியிடம் ஒரு அறிக்கை தருமாறு கேட்டிருந்தேன். அரச வங்கிகள் என்றிருந்தால் நாங்கள் இதை ஏதாவது பேசி செய்து கொள்ளலாம், ஆனால் தனியார் வங்கிகள் ஊடாக இதை செய்வது கஷ்டமான விடயம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த இடத்திலே இது தொடர்பில் பேசியிருந்தாராம். இதனைத் தொடர்ந்து இந்த ஆளுங்கட்சி கூட்டத்தில் விஜயதாச ராஜபக்ச சொத்து வழக்குகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து காஞ்சன விஜயசேகர மின்சார சீர்திருத்த சட்டம் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் பேசியிருந்ததாக தெரிய வருகிறது. இப்படி ஆளுங்கட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இடைநடுவிலே எழும்பின சாமர சம்பத், பாருங்கள், நாங்கள் எங்கள் அரசாங்கத்தினால் எவ்வளவு நல்ல வேலைகளை செய்து கொண்டு போகிறோம், ஆனால் இந்த விசா பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் வந்து இப்போது எங்களுடைய பெயரை இது நாசமாக்கி இருக்கிறது, எங்களுக்கு ஒரு பெரும் அவமானமாக இது இருக்கிறது என்று அந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். சாமர சம்பத் இதை பேசியவுடன் அதனை தொடர்ந்து பேசிய சரத் வீரசேகரவும் இந்த விசா பிரச்சனை சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அருண் பெர்னாண்டோ இது தொடர்பாக பேசுகின்ற போது, ஒரு பெரிய ஒரு நல்ல நிறுவனத்திடம் நாங்கள் இதை ஒப்படைத்திருக்கின்றோம், இந்த நிறுவனத்தினூடாக நாங்கள் செய்கின்ற போது எங்களுடைய நாடும் இதன் மூலமாக பிரபலமடையும், இந்த விசா பிரச்சனை பின்னணியில் வேறு ஏதோ ஒரு சிறு தவறு நடந்திருக்கிறது, அதை நாங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று அருண் பெர்னாண்டோ அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பேசிய மதுரை, ஆமாம், இது பற்றி எனக்கும் நன்றாக தெரியும், சுற்றுலா விசாக்களில் வருபவர்கள் தென்பகுதியில் இருக்கின்ற ஹோட்டல்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு பிரசன்ன ரணதுங்க அந்த விமான நிலையத்தில் சத்தம் போட்ட அந்த இளைஞனுடைய தந்தை ஜேவிபியில் தேர்தலில் போட்டியிட்ட ஒருவராக இருக்கிறார் என்று பிரசன்ன ரணதுங்க சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட ஹரின் எனக்கும் அது தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த விசா பிரச்சனைகள் தொடர்பாக அந்த இடத்தில் பேசிய இவர்களுடைய கதைகளை கேட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த விமான நிலையத்தில் சத்தம் போட்ட இளைஞனுக்கு அவனுக்கு கேள்வி கேட்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது, அதை யாராலும் மறுக்க முடியாது. அவர் அவருடைய மனைவியின் விசா பிரச்சனை சம்பந்தமாகத்தான் அந்த இடத்திலே அவர் சத்தம் போட்டிருந்தார். ஆனால் இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற போது அதை அணுகுவதற்கு ஒரு முறை இருக்கிறது, ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அதன் மூலமாக அந்த பிரச்சனையை அவர் தீர்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்படி விமான நிலையத்தில் சத்தம் போட்டு பேயாட்டம் ஆடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இது குறித்து சுற்றுலா பயணிகளும் என்னிடம் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். இவ்வாறு நடந்து கொள்கின்ற போது நாட்டினுடைய பெயருக்கே அது ஒரு அவப்பெயராக மாறுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது என்று ரணில் விக்ரமசிங்க அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க பேசிய இந்த கதையை கேட்ட சாமர சம்பத் எழும்பி நின்று கைதட்டி இந்த கதையை அவர் ஆதரித்து பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி ரணில் இந்த விசா பிரச்சனையை விட ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த உரிமையை காணி பத்திரம் கொடுப்பது தொடர்பான பிரச்சனை. இதனை நாங்கள் முழுமையாக செய்து முடிக்க வேண்டும். கம்பஹா மாவட்டத்தில் பிரசன்ன ரணதுங்க இந்த உரிமையை காணி கொடுப்பது தொடர்பாக நன்றாக செய்து வருகிறார். பிரசன்ன ரணதுங்க, நீங்கள் உங்களுடைய இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக இந்த இடத்திலே நீங்கள் தெளிவுபடுத்துங்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரசன்ன ரணதுங்கவிடம் சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பிரசன்ன ரணதுங்க உரிமையை வேலை திட்டம் தொடர்பாக அந்த இடத்திலிருந்த அனைவரோடும் ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரசன்ன ரணதுங்கவுக்கு இந்த உரிமையை வேலை திட்டம் தொடர்பாக மேற்பார்வை செய்யக்கூடிய பொறுப்பை அவரிடம் அந்த இடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். இவ்வாறு அரசாங்கம் தன்னுடைய வளர்ச்சி அபிவிருத்தி திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் தேர்தல் ஆணைக்குழு ஒரு அறிவித்தலை அரசாங்கத்துக்கு விடுக்கிறது. அதுதான் எதிர்வரக்கூடிய நாட்களில் தேர்தல்கள் நெருங்கிக் கொண்டு வருவதால் இந்த அபிவிருத்தி திட்ட பணிகளை வைத்துக் கொண்டு சில அரசியல்வாதிகள் அவர்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அபிவிருத்தி திட்டங்களில் அரசியல்வாதிகளை ஈடுபடுத்தக்கூடாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் தெரிவித்திருப்பதாக டெய்லி மிரர் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதிகளுக்கான வேலைகளை எதிர்வரக்கூடிய ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு முதல் முடிக்குமாறு அரசாங்கமும் அறிவுறுத்தி இருப்பதால் எதிர்வரக்கூடிய காலங்கள் அபிவிருத்தி என்ற போர்வையில் அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலை செய்வார்கள் என்பதற்காக பெஃபரல் அமைப்பும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் தேர்தல்கள் ஆணைக்குழு அபிவிருத்தி பணிகளின் போது அரசியல்வாதிகளை சம்பந்தப்படுத்த வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தல் என்பது செப்டம்பர் 17 அக்டோபர் 16க்கு இடைப்பட்ட ஒரு நாளில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவும் அறிவித்திருக்கிறது.